சாமி அழைக்கல சில ஊர்களில் நடக்கிற சம்பவம் எங்க பக்கமெல்லாம் நிறைய நடக்கும் சாமியை மறுச்சு கட்டக்கூடிய காலம் அந்த காலம் கலிச்சேரி சொல்லி வந்து உடம்பரத்தை ஆட்டி ஆனா அது பிள்ளா பையன் யாருக்குமே தெரியாது ஏன் மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலை நாடு ஊரா பேருவங்க வச்சது இந்த காலிமொனி அந்த காலிமனியை இங்கே வந்து எங்க அண்ணன் தம்பி அக்கா எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் அது நிறைவேற்றுச்சுன்னா இதோட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது கூப்பிடுவோம் வருவானா கருப்பி வருவானா கட்டாயம் வருவான் தங்கச்சியெல்லாம் வருமா வரும் ஹலோ ஹலோ மலையே மலையே கொஞ்சம் நேரம் நீ மோ என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுறதா தாளம்பாடி எல்லையிலே அது இல்ல எங்கே இந்த தாளம்பாடி கிராமத்தில் அது நலையில் எங்க கிழவின் கிளவி இங்க குடிச ஓட்டு மழை இங்கே இங்க உள்ள முத்து இங்கே உள்ள இந்த ஜாமிக்கு என் கருப்பனுக்கும் என் முனியாண்டிக்கும் இந்த தாளம்பாடி கிளவி சொன்னாலா நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் நம்ம ஜாமிக்கு மணியும் நம்ம இங்கே பொன்னமராதி பக்கத்தில் துவரம் வாங்க வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே எங்க தாளம்பாடி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்கே கனத்த நல்ல நெல்லு மூட பாறை என் முத்துமாரியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் அம்பியாவதி வட்டணம் போய் மதுரைக்கு போய் கிழவேன் அங்கே தாளம்பூ அசத்துக்கு இந்த தாளம்பாடி கிளவேன் தல்லாகுளர் சிரிச்ச நல்ல முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு விதிக்கும் அத்திர வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கோரி கோரிப்பாளைய விதிக்கு அங்கே தேங்காய் வளத்துக்கு கிழவேன் தேரமுட்டி விதிக்கும் ஆடாடாய் அங்கே தானே தி இந்த தாளம்பாடி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை ஒத்த கடவழியில மாட்டு வண்டி வரும்போது பூ வாடைக்கு பாண்டி முனி வண்டி ஏ மறைக்கிறா அப்ப கிழவேன்னு சொன்னானா ஆத்தாடி ஆத்தா இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிற்கிது நாம் மனசில் அநீதினமும் நாம் வண்டி இட்டு வேண்டிய இந்த தாளம்பாடியில் உள்ள என் கருப்பனையும் முத்துமாரியும் காணாமுடா அப்போ வண்டி முக்கா அணி கட்டையில் கிழமை உக்காந்து அடை தட்டுடா மாட்டா போவோம் இந்த தாளம் பாடி கிராமத்து சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாத வீரம் பத்தலே இந்த சாமிக்கு எல்லாம் வீரம் பத்தலே கிழவே சொன்ன சொல்லும் பொய்யா போச்சா நீ இருக்கையா இல்லையா வீரம் பத்தலை தொட்டி வேடிக்கை விட்டு வேடிக்கை வேடிக்க போறையா சண்டாலி அழுயற விருவா உண்டு அழருடா கீ நாடு எகர வரக்காத நாப்பத்தெட்டு மட ராஜி சிங்கம் மங்களம்டா எகரும் புப்பத்தெட்டு மடக்கு நீ தான் காவாக்காரே கம்மா புடுங்குது கலங்கு தண்ணி போகுது

உன் தங்கச்சி எந்த பெண்ணு மேல ஊடறங்கி குடியிருக்கொல்லங்குடி நகரில வெட்டுனதுனால நான் வெட்டினதுனால நான் சாகலாம் அதறுத்தா என் கொல்லங்குடி சீம எத்த ரோசக்காரி தாய் நிதிக்கு பெறுவோனால எங்கள் ஆத்தா வெட்டுடையா காளியம்மா காசை வெட்டி போட்டா எந்த பக்கம் நாயம் அந்த பக்கம் நிப்பாடா என் சிவகங்க மண்ணு அந்த செம்மண் காட்டுக்குள்ள யாத்தா கருவா மரத்துல நீ முத்து போட்டு விளையாண்டி அடி கொல்லங்குடி காலி யாத்தா கொஞ்ச நேரம் இந்த தலாம்பாடியில உள்ள உன் தங்கச்சி தீச்சட்டி காரியே இந்த வேப்பில காரி அந்த முத்து மாறிய கொஞ்ச நேரம் அந்த வட்டாரத்துல காணாமுன்னு கதறதுடா அந்த நாட்டு மக்கள் ஒத்தக்காலு சப்பானி அவனுக்கு ஆட்டம் வந்துச்சுன்னா பின்னத்தங்காளி இழுக்க முடா முனியாண்டியே என் முனியாண்டி தம்பியா என் ஒத்தங்கால ஜப்பானி ஒரு கால் நொண்டியான் நாக்கு நீளுதுடா அந்த கழுங்கடி தண்ணியில ரத்தம் போகுதுடா நொண்டி போயலை கொஞ்சம் நேரம் மதுரை நல்ல மாநகரத்தில் மீனாட்சி பட்டணத்தில் என் தங்கச்சி ஒத்தையில் இருக்கா நான் எங்கே போய் தங்க போறேன்னு தெரியலடா அப்போ மேலே மட மா மீன் ஓடுது அந்த தண்ணியில என் பாண்டி முனி நீ நீச்சடிச்ச விளையாண்ட மேல மடக்கம்மா மங்க மாண்டு ஓச்சாடா தண்ணிய பார்த்துக்கிட்டு இந்த மக்க என்ன வேண்ட வரலைன்னு நான் இடமாறி இருக்கேன்னு கருப்பா யூரணியில எப்ப அலறதுடா உன் குதிரே என் பொல்லா போய் சாமிடா என் மதுரை பாண்டி முனி எந்த பேய் முடிச்சாலும் கூடாங்கி விரட்டலாம் என் பாண்டி முனி பின்தொடர்ந்துட்டானா சாகர வரைக்கும் விரட்ட முடியாதுடா அவன் அப்படி ஒரு ரோசக்கார சாமி இந்த தாளம்பாடி மண்ணில் என் பாண்டி முனி பதினெட்டாம் பாடி பெரியகரப்பு தங்கச்சி வந்துட்டாடா கேட்கிறவர கேட்குறாடா நீ ஒத்தையில் அலமோதுரே உன் தங்கச்சி கூட கை கொடுக்க வந்துட்டாடா தங்கச்சி வந்துட்டாடா உங்க அண்ணனை காணாமுடா அவன் கலிச்சேரியில் படுத்துட்டானா கிழட்டு போய படுத்துட்டானா கழுதிரை கம்மாயை விட்டு என் காளி முனி ஐயா புறப்பட்டாண்டா என் நேராக இங்கே அலற போதுல இந்த நாடு கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்களை காக்க போறேன் என் பதினெட்டாம் படியான காளி முனி ஐயா நொண்டி போய அக்கா தங்கச்சி ஏழு பேரும் கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ விளையாண்டு மலை ஏறணும் இந்நேரம் தங்க நல்ல புடியாரோமா சாமி புடியாரோவா ஓட்டியாரு சாமீனா எந்த சொல்லாது ஏன் போயப்படுற அவன் பொய்யா போயிட்டு எப்படி ஆடி வந்தீங்களோ அதே மாதிரி மலையே இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் அருள் கிடைக்கணும் கொஞ்ச நேரத்துல கிராமமே பயந்துருச்சு நீங்க அண்ணனே பயந்துருச்சு எக்கு தப்பா வந்துடும் வந்த சாமி பூரா நல்லது உனக்கு இன்னிலேருந்து நல்ல காலம் நல்லா இருக்கு ரைட் ஆடல் அரசி அபிநய